அந்த கர்ம வினைகளை போக்குறதுக்கு நம்ம கோயிலுக்கு வராங்க அப்படின்னா எந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லுவீங்க? எப்
இல்லை, இப்போ நம்ம கோயில் இல்லைங்கய்யா, ஒரு நல்லா கேட்டுங்க. இன்னும் கர்மாவை பற்றி ரொம்ப பேசிக்கிறோம், கர்மா பற்றி பேசிக்கிறோம். அது காளி கோயிலேருந்து கர்மா பற்றி பேசுவோம் அப்படின்னா இங்கே அப்படி ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய தொழிலதிபரும் சரிங்க, அரசியல்வாதியும் சரிங்க, இந்த மாதிரி பெரிய ஒரு அஞ்சு தலைமுறை ஆள் கூட வந்திருக்கிறாங்க. நடிகர் முத கொண்டு நடிகர்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கர்மா அவங்க கண்ணில் காட்ட மாட்டோம், அவங்ககிட்ட சொல்லுவோம், இந்த வாரம் இங்கே எதுக்கு தேடி வந்திருக்கீங்க? இங்கே அவங்கெல்லாம் தேடி வர இந்த கோயிலுக்கு காரணம், இங்கே பத்ரகாளி எல்லா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கையில் இருப்பா, ஆறு கையில் இருப்பா, எட்டு கையில் இருப்பா. இங்கே எட்டு கை உள்ளவளாக இருக்கான். கொல்லிப்பாவை மாதிரி இருக்கிறான்.
ம்
கொல்லிப்பாவைன்னா என்ன ஆனாங்க, நம்ம கொல்லிமலையில கொல்லிப்பாவை இருக்கிறான். ஒரு கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயில் இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடக்காத பூதகம் வச்சுக்கிறான்.
ஆமா,
இங்க எல்லாமே கர்மா கழிக்க வராங்க. எல்லாமே இந்த பத்திராயிட்ட பாவம் மோச்சம் பண்ண வராங்க. எல்லாத்துக்கும் அந்த பாவம் மோச்சம் நடத்தி கொடுத்துருது
எல்லாம்
அப்படின்னு வர காரணம், நம்ம அம்பாள் ஒரு கையில பிரம்மோல செடி வச்சுக்கிறான்.
சரிங்க.
இப்ப கர்மா எப்படி இருக்கு, இந்த அம்மா எப்படி காப்பாத்தி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தலைமுறையில ஒரு பதினஞ்சு பேர் அவங்களுக்கு தெரிஞ்சு கோயில் வாசல்ல இறந்து போறாங்களாம்.